கொள்ளை அடிக்கணும்னு நினைச்சிருந்தா நாங்கள் எப்பயோ இந்த தொழிலை செஞ்சு கொள்ளையடித்து நல்லா இருந்திருப்போம். ஒவ்வொருத்தரோட உணர்வுகளுக்காகத்தான் நாங்கள் வந்து இதில் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து தேவையில்லாத கருத்துக்கள் அதை நான் கணக்கெடுக்கவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லை. அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து கால் பண்ணி என்ன தம்பி இப்படி போடுறாங்களா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்கலாம். அவங்களுக்கெல்லாம் ஒரு விளக்கம் சொல்லி கொண்டிருக்கிறோம் தானே. அந்த விளக்கத்தை நான் பொதுவாக இதில் வந்து போட்டுறேன்டா, எல்லாருக்கும் சொல்லி கொண்டிருக்க தேவையில்லை. ஒருத்தர் பார்த்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளுவீங்க. இந்த விஷயத்தை நாங்கள் செய்கிறது வந்து ஒரு உணர்வு கலந்த ஒரு விஷயம், விளங்குதா? நாங்கள் இது இந்த இதில் வந்து பப்ளிக்கில் வந்து இவ்வளோ ஒரு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறோம், இவ்வளோ வச்சிருக்கிறோம், நிறைய பேர் வச்சிருக்கிறோம். இதன் மூலம் ஒரு இது கிடைக்கும், ஒரு நிதி கிடைக்கும், இதை வந்து அவங்களை கொண்டு சேர்க்கணும் என்கின்ற ஒரு உணர்வோடு தான் நாங்கள் வந்து இதை செய்கிறோமே தவிர்த்து கொள்ளையடிக்கிறதோ ஆட்டையை போடுறதோ என்கின்ற நோக்கம் வந்து எங்களுக்கு இதில் இல்லை. அப்படி செய்கிறதுன்னு அதான் சொல்கிறேனே, கிட்டத்தட்ட நான் மற்றபடி சொல்கிறேன், பிரபலத்துக்காக செய்கிறீங்கள், பேருக்காக புகழுக்காக செய்கிறீங்கள்ண்டு. பேருக்கும் புகழுக்கும் பிரபலமாகிறதுக்கும் இது மட்டும் இல்லை. சரி, நான் எனக்கு இவ்வளோ பார்வையாளர்கள் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறது நான் என்னுடைய கலைப்பயணத்தின் மூலம் வந்தது. இவ்வளோ மக்கள் என்னுடைய வீடியோ பார்க்குறதுலாம் கலைப்பயணத்தின் மூலம் வந்தது. நான் அதையே கொண்டு போய் கொண்டிருப்பேன். நிறைய பேர் பாக்கினம், நிறைய பேர் பேசாமல், நான் பேசாமல் இருந்திருந்தேன்னா என்ன தம்பி எவ்வளோ பேர் பாதிக்கப்படினோம், பேசாமல் இருக்கிறீங்கன்னு கேள்வி கேட்கக்கூடிய ஆட்களும் இருக்கிறீங்க, விளங்குதா? நான் நேர்மையாக இருக்கணுமன்றதுக்காகத்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு செயல்களையும் வந்து உண்மைப்படி நான் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு வந்து போட்டு போட்டு செஞ்சு இருந்தேன். அதுலேயும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் இப்படி செஞ்சிருக்கலாம் தானே, இதை குறைச்சிருக்கலாம் தானே, அதை அங்கே வாங்கியிருக்கலாம் தானே, இங்கே வாங்கியிருக்கலாம் தானேன்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை வந்து ஒவ்வொருவர் வந்து தெரிவித்துக் கொள்கிறீங்க. ஸோ இது வந்து எனக்கு பிரச்சனையும் இல்லை, கதையும் இல்லை. என்கிட்ட வந்து காசு போட்டாக்கள் தங்க காசு போட்டாக்கள் தங்களோட கணக்கை தரணும், தம்பி நீங்கள் எங்களுக்கு கணக்கு காட்டினா சரியென்று சொல்லிடணும். அந்த மாதிரி தான் எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கணும். நீங்கள் ஆக்கள் சும்மா தேவையில்லாத கதையை செய்கிற ஆக்களுக்கெல்லாம் நீங்கள் காட்டணும் இல்லை, விளங்குதா? அதை நான் சரியாக செஞ்சோன்னு இருக்கிறேன். இதுவரை காசு போட்டாக்கள் வந்து எவ்வளோ பேர் எங்களுக்காக, உங்களுக்கு நீங்கள் மக்களுக்கு செய்கிறீங்க தம்பி, நான் உங்களுக்காக செய்கிறேன்னு சொல்லி கூட அந்த அக்கௌண்ட் லிஸ்ட்டில் போட்டுருக்கணும். நாங்கள் அவங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம், இல்லை இவ்வளோ நிதியும் வந்து நாங்கள் மக்களுக்கே கொடுத்துட்டுருக்கிறோம், பொருளுதவியாக நாங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம், முடிஞ்ச அளவு நாங்கள் போக்குவரத்தில் வந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம், எங்கள்கிட்ட இருந்தால் பார்ப்போம், இல்லையண்டா அதில் வந்து கவர் பண்ணிக்கணும்னு சொல்லி தான் கவர் பண்ணி கொண்டிருக்கிறோமே தவிர, நினைச்சிருந்தால் கிட்டத்தட்ட எங்களுக்காக போட்ட காசே கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேலே வரும். அதெல்லாம் நாங்கள் இருக்க கிடையாது, ஃபுல்லாக லிஸ்ட்டில் இருக்குது, விளங்குதா? அந்த மாதிரி தான் செய்கிறோம். இந்த கடையில் வந்து பில் பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லிக்கொண்டு அதை வந்து ஒரு மாதிரியாக கேட்டோன்ட்டுருக்கிறீங்க. இந்த பில்லில் வந்து நாங்கள் ஒரு தொகையாக கிட்டத்தட்ட அந்த கடையில் வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த நிவாரண குழுக்கள், நிவாரண உதவி செய்கிற நிறைய பேர் அங்கே தான் சாமான் வாங்கி கொண்டிருக்கணும், விளங்குதா? ஸோ அவங்க அந்த பிஸியில் அவங்க வந்து அந்த பில்லெல்லாம் கரெக்ட் பண்ணி செய்யலாம் தான், பட் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா எல்லாரையும் போட்டு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இப்படி வந்து நாங்கள் வந்து ஒரு பொருட்களை கேட்க நின்று அவங்க பார்சல் கட்டி பேக் பண்ணி இரவிரவாக எங்களுக்காக மக்களுக்காக தங்களுடைய ஒரு சேவையாக இருக்கணும்னு சொல்லி அவங்க செஞ்சு கொண்டிருக்கணும்.
ஒரு 200 ரூபாய்க்கு ஒரு பொருள் எடுக்கல, அதில் வந்து ஒரு லாபமும் இல்லாமல் கொழும்புல இருந்து டைரக்டாக எடுத்துக்கொண்டு வர்றவங்க, அவங்களோட சம்பளம் லொரி அந்த லாபங்கள் கூட வைக்காமல் அந்த விலையில் வந்து ஒரு இதுவும் வைக்காமல் வச்சு தராங்க. சரி, அவங்க செய்கிறாங்களோ அது ஒரு 15 ரூபா லாபம் வச்சாலும் 10 ரூபா 30 ரூபா வைக்க வேண்டிய இடத்துல 15 ரூபா வெட்டி அவங்களுக்கு தேவை தானே. அங்கே ஸ்டாஃப் நின்று நின்று எவ்வளோ பிள்ளைகள் வேலை செய்யுது இரவிரவா, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அது போடணும். முதலாளி கூட சேர்ந்து இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கார் மக்களுக்காக. சும்மா இருந்து கொண்டு இந்த விஷயங்களை பார்த்து கொண்டு ஒரு இது செய்யாமல் எழுதி கொண்டு ஒரு ஒரு இதை செய்கிறான், கொள்ளையடிக்கிறான், அது பண்ணுறான்னு சொல்லி கொண்டிருக்கிறதுல வேலையில் இறங்கி செய்யுங்க. உங்களுக்கு அப்படியும் உங்களுக்கு மன திருப்தி இல்லைன்னா வாங்கோ, எங்கள்கிட்ட நேரம் வாங்கோ, எங்களோட சேர்ந்து பயணியுங்கோ. நாங்கள் எப்படி செயற்படுறோம் என்ன செய்கிறோம்னு ஒரு நாள் நின்று காட்டுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் 4 நாளாக செயற்படுறோம், ஒழுங்காக நித்திரை இல்லை, ஒழுங்கான சாப்பாடு தண்ணி இல்லை. எவ்வளோட்டுக்கு நாங்கள் திரிஞ்சு கொண்டு இருக்கிறோம், ஓடி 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 எவ்வளோ களைப்போட, என்ன களைப்போடு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ பேர் வேலையை விட்டு எங்களோட நிற்கிற பொடிகள் எல்லாம் நாள் வேலை செய்கிறவங்க, ஆட்டோ ஓட்டம் அந்த ஓட்டம் தினக்கூலியல் அந்த மாதிரி போகிறோம். இதே நானும் ஓடுற செய்கிறேன். நான் எந்த வேலையை நான் விட்டுட்டு தான் இதுக்காக ஒதுக்கப்பட்டு நாங்கள் டைமை கொடுத்து செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கும் ஒரு உழைப்பு வேணும், எங்கள் குடும்பத்தை நாங்களும் பார்க்கணும் என்கின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் யோசிக்காமல் காய்ச்சி கொண்டு இருக்காதீங்க. இதை வச்சு நான் இதில் உள்ள பணத்தை அடித்து மக்களோட பசிக்கு காசை வாங்கி போட்டு அந்த காசை வச்சு தின்றதில் எந்த ஒரு புண்ணியமும் இல்லை, பாவம் தான் கிடைக்கும். அதை நாங்கள் யோசிக்கிறோம், நீங்கள் யோசிங்க. சரியா? தேவையில்லாமல் கதைக்கிறாக்களுக்கு கதைக்கிறவன் கதைக்கட்டும், பிரச்சனை இல்லை. அதை பார்த்துட்டு வந்து என்னட்ட கேள்வி கேட்குறாக்களுக்கெல்லாம் இந்த வீடியோ நான் ஏதாவது தாரேன். சரியா? பாருங்க, புரிஞ்சு கொள்ளுங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்படி உங்களுக்கு எதுவும் இது இல்லையண்டா நேரடியாக வந்து அந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் உங்களுடைய விலைகள் பட்டியல் எல்லாத்தையும் கேளுங்க. செந்தூரன் எவ்வளோ செஞ்சிரு, என்ன செஞ்சிரு, எவ்வளோ வாங்கினவர் ரெண்டு என்னட்ட என்னட்ட வாங்கோ, நான் உங்கள்கிட்ட என்னென்ன செஞ்சு நான் வந்து என்னட்ட 2 நாள் நின்று என்னோட தெரியுங்கோ, உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி என்னோட காசு தந்தவர்களெல்லாம் இதில் வீடியோ பார்ப்பீங்களானே, அவர்கள்ட்ட கேளுங்க, செந்தூரன் நீங்கள் சரியாக செயற்படுத்தினானா அப்படி இப்படின்னு கேளுங்க. சரியா? ஒவ்வொருத்தர் டீட்டெயில்ஸ் நான் போடுறேன் அப்படின்னா ஸோ அவங்கள்ட்ட கேளுங்க. நான் அவங்களுக்கு சரியாக இருக்கிறேன், காசு தந்தவங்களுக்கு கணக்கரைக்க காட்டுறேன், சரியாக இருக்கிறேன். சாமான் வாங்கினவர்களுக்கு சரியாக இருக்கிறேன், கொண்டே கொடுக்குறவர்களுக்கு சரியாக இருக்கிறேன். சும்மா குழப்புகிறவர்களுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லி கொண்டிருக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. இது பொதுவாக கேள்வி கேட்பவர்களுக்கு இந்த காணொலியை போட்டிருக்கிறேன். தவறு எதுவும் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க.